ஓம் ஸ்ரீ mahaperiava சரணம். புனிதம் பெற காஞ்சி மகா பெரியவர் தஞ்சாவூருக்கு வந்தால் பங்காரு காமாட்சி அம்மனை தரிசிக்காமல் இருந்ததில்லை. இக்கோயில் காஞ்சி மடத்துடன் நெருங்கிய தொடர்புடையது. சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான ஷியாமா சாஸ்திரிகள் இங்கு பூஜை செய்துள்ளார். 1941 ஜூன் 4 இக்கோயிலின் கும்பாபிஷேகத்தை காஞ்சி மகா பெரியவர் முன்னின்று நடத்தினார். அதன் பின் கோயிலுக்கு அருகிலேயே தங்கி சந்திரமௌலீஸ்வரர் பூஜை செய்தார். அப்போது பூண்டி வீரையா வாண்டையார் தரிசனம் செய்ய வந்தார். சுவாமிகளை வணங்கி ஆசி பெற்றபோது எஜமான் பூண்டிக்கு தாங்கள் ஒருமுறை வர வேண்டும், தங்களின் பாதம் பட்டு எங்கள் மண் புனிதம் பெற வேண்டும் என வேண்டினார். அதை ஏற்று பூண்டிக்கு விஜயம் செய்தார். 4 நாள் தங்குவதாக என தீர்மானித்தார். அங்குள்ள கிராமத்தினர் குவிந்தனர். 5ஆம் நாள் காலையில் பூண்டியிலிருந்து புறப்பட சுவாமிகள் தயாரானார். மடத்தின் சிப்பந்தி ஒருவரின் மூலம் வாண்டையாருக்கு தகவல் அனுப்பினார். அதை கேட்டு சற்று பொறுங்கள், இதோ வருகிறேன் என்று சொல்லி பைண்டிங் செய்த புத்தகம் ஒன்றை எடுத்து காட்டினார் வாண்டையார். கடுக்காய் மையினால் எழுதப்பட்ட அக்குறிப்பில் 1899 பூண்டிக்கு விஜயம் செய்த திருவாவடுதுறை ஆதீனம் சுப்பிரமணியம் தேசிகர் ஒரு மாதம் சீடர்களுடன் தங்கியிருந்தார் என்று இருந்தது. திருவாவடுதுறை ஆதீனம் போல ஒரு மாதம் தங்காவிட்டாலும் ஒரு வாரமாவது சுவாமிகள் தங்கியிருக்க வேண்டும். இன்று மாலையே நானும் நேரில் வந்து என் விருப்பத்தை தெரிவிக்கிறேன் என்றார். மகா பெரியவர் மறுக்காமல் தங்கினார். இதனால் வாண்டையார் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஓம் ஸ்ரீ mahaperiava சரணம்.